சிறுநீரகம் உடலில் இடம் மாறியிருக்கும் ஐம்பத்தெட்டு வயது நோயாளிக்கு உலகிலேயே முதன்முறையாக உயர் ரத்த அழுத்தத்தை குறைப்பதற்கான ஆர்டிஎன் சிகிச்சை வெற்றிகரமாக செய்யப்பட்டுள்ளதாக சென்னையைச் சேர்ந்த தனியார் மருத்துவமனை தெரிவித்துள்ளது. சென்னை தனியார் மருத்துவமனை உடலில் சிறுநீரகம் இடம் மாறி அமைந்திருக்கும் ஒரே புறத்தில் இரண்டு சிறுநீரகமும் இருக்கும் நோயாளிக்கு உலகிலேயே முதன்முறையாக சிம்பிளிசிட்டி ஸ்பைரல் ரீனல் டெனர்வேஷன் என்று சொல்லக்கூடிய உயர் ரத்த அழுத்தம் அதிகமாக உள்ளதை குறைப்பதற்கான சிகிச்சையை வெற்றிகரமாக செய்துள்ளதாக தெரிவித்துள்ளனர். நோயாளிக்கு மற்ற மருத்துவ முறைகள் பயனளிக்காத கட்டுப்படுத்த முடியாத உயர் ரத்த அழுத்த பாதிப்புடன் அவதிப்பட்டு வந்த நிலையில் இந்த மருத்துவ சிகிச்சையை மேற்கொண்டுள்ளனர். ஐம்பத்தெட்டு வயதான இந்த நோயாளிக்கு இடது பக்கம் இருக்க வேண்டிய சிறுநீரகம் வலது பக்கம் இலியாக் ஃபோஷாவில் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. ஒரு சிலருக்கு மட்டுமே இருக்கும் உடற்கூறிய மாறுபாடு இது. அதிநவீன ஆர்டிஎன் சிகிச்சை மூலம் இரண்டு சிறுநீரக தனிமங்களில் கதிரியக்க அதிர்வெண்களின் மூலம் அவற்றின் செயல்பாட்டு வேகத்தை குறைப்பதால் இரத்த அழுத்தம் கட்டுப்படுத்தப்படும். இதனால் அந்நோயாளி அடுத்த நாளே சிகிச்சை முடிந்து டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டதாக தெரிவித்தனர். இந்த சிகிச்சைக்கு பிறகு இரண்டு நாட்கள் மட்டும் வலிகள் இருந்தன. ஆனால் அதன் பிறகு அது சரியாகிவிட்டன என சிகிச்சை பெற்ற நோயாளி தெரிவித்தார். மேலும் உலக அளவில் முதன்முறையாக அப்பல்லோ மருத்துவமனை சாதனை படைத்துள்ளதாக தெரிவித்தனர்.
அதை சுத்தி இருக்கிற சிம்பத்தட்டிக் நர்வஸ் சிஸ்டம் அப்படிங்கிற நரம்புகளை வந்து சரியான ஒரு மருத்துவம் கொடுத்து அதை காம் பண்ணிட்டா பிளட் ப்ரெஷர் குறையும் அப்படிங்கிறது ஆய்வுகளில் தெரிஞ்சிருக்கு. இருபதுல இருந்து முப்பது மில்லிமீட்டர் மெர்க்குரி பிளட் ப்ரெஷர் குறையும் அப்படிங்கிறது ஆய்வுகள் தெரிஞ்சதுனால அந்த இதை வந்து அமெரிக்காவில் உள்ள F D A has approved that renal denervation therapy for patients with uncontrolled blood pressure despite மருந்துகள் பல மருந்துகள் சாப்பிட்டும் ப்ரெஷர் கண்ட்ரோல் ஆகாதவங்களுக்கு இந்த மாதிரி தெரப்பியை கொடுக்கலாம் அப்படிங்கிறத வந்து ப்ரூவன் ஆயிருக்குது. ஆனால் நம்ம பேஷண்ட்டுக்குள்ள யூனிக்னஸ் என்னன்னா, இவன் நார்மலாக பார்த்தீங்கன்னா கிட்னி சிறுநீரகம் வந்து இது வலது பக்கம் ஒன்று இடது பக்கம் ஒன்று இருக்கும் அந்த லாயின் ஏரியான்னு சொல்ற இடத்துல. பட் இவருக்கு பார்த்தீங்கன்னா இடது பக்கத்தில் உள்ள கிட்னி இல்லை, அந்த இடது பக்கத்தில் உள்ள கிட்னி வந்து வலது பக்கத்திலேயே நார்மலாக இருக்கிற கிட்னிக்கு ரொம்ப கீழே தள்ளி ஒரு கிட்னி இருந்தது. ஸோ இந்த மாதிரி ஒரு ப்ரொசீஜர் பண்ணும்போது அந்த பர்டிகுலர் கிட்னியில் உள்ள ரத்த குழாயை சரியா ஐடென்டிஃபை பண்ணி அதில் போய் அந்த அந்த கேத்திட்டரை யூஸ் பண்ணி ட்ரீட்மெண்ட் கொடுக்கறது ஒரு சேலஞ்சிங் திங். இந்த இவ்வளோ காலங்களில் பண்ண அந்த ரீனல் டினர்வேஷன்ல வந்து இந்த மாதிரி ஒரு பேஷண்ட்ஸ் அவங்க பண்ணதே இல்லை. ஸோ இதுதான் உலகத்துல ஃபர்ஸ்ட் டைம் வேற எக்டாபிக் கிட்னிஸ்ன்னு சொல்லுவோம், இது மெடிக்கல் டேர்ம். அதில் போய் இந்த ரீனல் டினர்வேஷன் ப்ரொசீஜர் பண்ணியிருக்கிறோம். இது வந்து வெரி சிம்பிள் ப்ரொசீஜர் தான். பட் அந்த ப்ரொசீஜருடைய காம்ப்ளெக்சிட்டி வந்து உள்ள அந்த டெக்னிக்கல் ஸ்கில்ஸ் அண்ட் எக்ஸ்பர்டீஸ் இருந்தால் தான் அந்த ப்ரொசீஜர் பண்ண முடியும். And it's people to doctor should have been certified. அந்த சர்டிஃபிகேஷன் இருந்தால் தான் அந்த ப்ரொசீஜர்ஸ்லாம் பண்ண முடியும். இது காலில் ஒரு சின்ன பின்ஹோல் துவாரம் வழியாக ஒரு சின்ன ஒரு டியூபை அஹ், சிறுநீரகத்துக்கு போகிற ரத்த குழாயில கொண்டு போய் வைத்துட்டு நாங்கள் அப்ளேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நர்வ்ஸை கொஞ்சம் மைல்டாக அதை காம் பண்ணி விடுற ப்ரொசீஜர் தான் இது. வந்து ஒரு ஒரு மணி நேரம் கூட நடக்கலாம். இது local anaesthetic, no general anaesthesia எதுவுமே இல்லை. Local anaesthetic procedure, and at the end of that one hour அவருடைய பேஷண்ட் will become normal. அந்த காலில் உள்ள டியூப் எல்லாத்தையும் எடுத்துட்டு அவரை ரூமுக்கு ஷிஃப்ட் பண்ணிடுவோம். அடுத்த நாளே அவங்க நார்மல் லைஃபுக்கு போயிடலாம், வாக்கிங் எல்லாம் பண்ணலாம், நெக்ஸ்ட் டே டிஸ்சார்ஜ் பண்ணிடலாம். இந்த ப்ரொசீஜர் பண்ணி பண்றதுனால உள்ள பெனிஃபிட் என்ன, அவங்க வந்து மல்டிபிள் மெடிசின் சாப்பிட்டுட்டு இருந்தாங்கன்னா நம்ம அவருக்கு ஒரு மெடிசனோ ரெண்டு மெடிசனோ குறைக்க முடியும் பிளட் ப்ரெஷருக்கு. அதனால பிளட் ப்ரெஷர்னால உள்ள side effects and complications like heart attack, மாரடைப்பு, பக்கவாதம் அண்ட் உயிரிழப்புலாம் அந்த ப்ரொசீஜர் பண்றதுனால குறைக்கலாங்கிறது ஆய்வுகளில் ரொம்ப கிளியரா சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இவருக்கு அந்த மாதிரி ஒரு யூனிக் ஒரு சுச்சுவேஷன் இருந்ததுனால அவங்களும் அவங்களும் அக்செப்ட் பண்ணி எங்க ஹாஸ்பிட்டல் ஃபெசிலிட்டிஸையும் நாங்கள் யூஸ் பண்ணி இந்த ப்ரொசீஜர் பண்ணி இவர் இப்போ நல்லா இருக்கிறாரு. இப்போ கிட்டத்தட்ட ஒன் மந்த் ஆயிட்டு அவர் ப்ரொசீஜர் பண்ணி. அவருடைய பிளட் ப்ரெஷர் பார்த்தீங்கன்னா முன்னாடி ஹண்ட்ரட் அண்ட் நைன்டி ஹண்ட்ரட் அப்படி இருந்த காலங்கள்லாம் கம்மியாகி இப்போ வந்து ரெண்டு மருந்துகள்லேயே அவருடைய பிளட் ப்ரெஷர் நூற்றி முப்பது நூற்றி இருபது அந்த ரேஞ்சில் இருக்கிறது. நாங்கள் ரெகுலராக ஃபாலோ அப்பில் தான் இருக்கிறோம். அவரும் நல்லா இருக்கிறாரு, நார்மலாக இருக்கிறாரு, நார்மல் லைஃப் ஸ்டைலுக்கு போயிட்டாரு. So is a good quality of life. So not only quality of life but reducing the complications of very high blood pressure in the long run. இந்த ப்ரொசீஜர் பண்ணதுனால அட்லீஸ்ட் இது வரைக்கும் பண்ண ஆய்வுகள்ல அட்லீஸ்ட் பத்து வருடங்களுக்கு பிளட் ப்ரெஷர் நல்ல கண்ட்ரோல் இருக்குன்னு வந்திருக்கு. மேபி அதையும் கூட இருக்கலாம். பட் இப்போ ஃபர்ஸ்ட் ப்ரொசீஜரே பண்ணியே பத்து வருஷங்கள்னால அது இப்போதைக்கு அப்படிதான் நம்ம சொல்ல முடியும். ஹாஸ்பிட்டல்ல வந்து ஒரு இரவு இருந்தா போதும். அந்த ப்ரொசீஜர் பண்ண இரவு மட்டும் ஹாஸ்பிட்டல் இருப்பாங்க. அதுவுமே ஐசியூலாம் தேவையில்லை. ஜென்ரல் வார்டு அல்லது ரூம்லேயே கூட அவர் இருந்துக்கலாம். அடுத்த நாளே அவர் வாக்கிங்லாம் பண்ண ஆரம்பிச்சிடலாம், நார்மல் லைஃபுக்கு போயிடலாம். கொஞ்சம் ஃபர்ஸ்ட் ஒரு one or two days light pain இருக்கலாம். அவருக்கு அப்படிதான் இருந்ததுன்னு நினைக்கிறேன், அவர்கிட்ட சொல்லுவார். அதுக்கப்புறம் அவருடைய பெயினும் நார்மல் ஆயிரும். எல்லா ப்ரொசீஜருக்கு இடுப்பு வலியா பண்றவங்களுக்கும் அந்த ஒரு pain one or two days இருக்கும். அதுக்கு அந்த பெயின் கில்லர் மாத்திரை வேணா ஒரு நாள் கொடுப்போம். மற்றபடி அதனுடைய சைடு எஃபெக்ட்னு எதுவுமே கிடையாது. காம்ப்ளிகேஷன் எக்ஸ்ட்ரீம்லி லோ இதனுடைய.